நேயர்களுக்கு வணக்கம். சனி கிங்மேக்கர் என்று ஜோதிட அறிஞர்களால் சொல்லப்படுகிறது. காரணம், ஒரு ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அடிப்படையில் சனி அந்த ஜாதகருக்கு நற்பலனை வழங்கி குப்பை மேட்டிலே இருக்கக்கூடிய ஒரு ஜாதகரை கூட கோபுரத்தில் தூக்கி வைப்பார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து கோபுரத்திலே இருக்கக்கூடியவரை கூட குப்பை மேட்டிற்கு வீழச் செய்பவரும் சனி என்று சொல்லப்படுகிறது. முற்பிறப்பின் கர்ம வினைகளுக்கு ஏற்ப ஜாதகத்திலே சனி நற்பலன்களையும் தீய பலன்களையும் வழங்கி நீதியை நிலைநாட்டும் ஒரு நீதிமான் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. 5 லக்கினங்களிலே சனி இருந்தால் மிக உயர்வான பலன்களை அந்த ஜாதகருக்கு தந்து அந்த ஜாதகரை மேனிலைப்படுத்துவார், செல்வந்தனாக்குவார், புகழடையச் செய்வார், நீடித்த ஆயுளை தருவார் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. சனியுடைய சொந்த வீடுகளான மகரம், கும்பம் லக்கினமாக இருந்து அதிலே லக்கினத்திலே சனி அமையப்பெற்றால் மிக சிறந்த பலன்களை அந்த ஜாதகர்களுக்கு வழங்கி மேன்மைப்படுத்துவார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து சுக்கிரனுடைய வீடான துலாம் சனி உச்சமாகக்கூடிய ராசியிலே லக்கினம் அமைந்து அங்கே சனி உச்சம் பெற்றால் மிகப்பெரிய தனவந்தனாக அந்த ஜாதகரை உருவாக்குவார். செல்வச் செழிப்பத்தையும் புகழையும் கொடிகட்டி ஆளக்கூடிய ஒரு மன்னரை போன்ற ஒரு நிலையை அந்த ஜாதகருக்கு அவர் வழங்குவார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை போன்று குருவினுடைய வீடுகளான தனுசு ராசி, மீன ராசி லக்கினமாக அமையப்பெற்று அந்த லக்கினங்களிலே சனி அமர்ந்திருந்தால் இது போன்ற நல்ல பலன்களை அறப்பரிய செல்வத்தையும் செல்வாக்கையும் புகழையும் தந்து ஜாதகரை உயர்நிலைப்படுத்துவார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. சில ஜோதிட கிராந்தங்களிலே, அதிகால சுவடி கிராந்தங்களிலே ரிஷபத்தில் லக்கினம் அமைந்து அங்கே சனி இருந்தால் நல்ல மேன்மையான பலனை தருவார். காரணம், 9, 10க்கு உடைய யோகாதிபதியாக வருகிறார். ஒரு கேந்திரத்திற்கும் ஒரு திரிகோண இடத்திற்கும் அதிபதியாக வரக்கூடிய சனி முழு சுபராக, முழு யோககார கிரகமாக இருந்து அந்த ஜாதகரை மேனிலைப்படுத்துவார். எந்த ஒரு கிரகம் ஒரு திரிகோண இடத்திற்கும் ஒரு கேந்திர இடத்திற்கும் ஆதிபத்தியம் பெற்றால் அந்த கிரகம் பாதகாதிபத்திய செயலை செய்யாது என்றும் கூறப்பட்டிருப்பதால் ரிஷப லக்கினத்திற்கு சனி அமர்ந்து 9, 10க்கு உடையவராக வருவதால் அவர் முழு யோகாதிபதி, பாதக செயல்களை செய்ய மாட்டார். பாதகாதிபத்தியம் அவருக்கு இல்லை. எனவே ரிஷப லக்கினத்தில் சனி இருந்தாலும் உயர்ந்த பலனை வழங்குவார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே 6 ராசிகள் லக்கினமாக அமையும் பட்சத்தில் அந்த லக்கினத்திலே சனி விற்றிருந்தால் உயர் ரக பலன்களை வழங்குவார் என்பது பொருளாகும். இவ்வாறான ஒரு அமைப்பை குரு தனது 5, 9ஆம் பார்வையால் சனியை பார்க்க வேண்டும். அப்போது குரு லக்கினத்தையும் பார்ப்பார், லக்கினத்திலே இருக்கக்கூடிய சனியும் பார்க்கும் ஒரு நிலை உருவாகும். அவ்வாறான நிலையை லக்கினமும் லக்கினத்திலே இருக்கின்ற சனியும் பெற்றால் அவர் அரசனை உருவாக்குவது போல அந்த ஜாதகனை உருவாக்குவார். அரசனுக்கு நிகரான செல்வத்தையும் கௌரவத்தையும் புகழையும் அதிகாரத்தையும் அந்த ஜாதகர் பெற்று உயர்ந்த வாழ்வை அடைய முடியும் என்று ஜோதிட சாஸ்திரங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால்தான் சனியை ஒரு கிங் மேக்கர் என்று சொல்லப்படுகிறது. எனவே 6 லக்கினங்கள் லக்கினமாக அமைந்து அதிலே சனி இருந்தால் உறவை தரும். அடுத்து நட்பு ராசிகளிலே சனி லக்கினத்தில் இருந்தாலும் குருவினுடைய 5ஆம் பார்வை 9ஆம் பார்வையை பெற்றிருந்தால் இதை போன்ற ஒரு நிலையும் தரும் என்றும் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. பகை ராசிகளிலே இருந்தால்தான் குரு பாதகமான பலன்களை வழங்கி அந்த ஜாதகரை கீழ்நிலைக்கு தள்ளுவார் என்றும் பல துன்பங்களையும் துயரங்களையும் அந்த ஜாதகர்களுக்கு வழங்கக்கூடிய நிலை ஏற்படும் என்றும் ஜாதக அமைப்பை பொறுத்து உயிருக்கு சேதம் விளைவிக்கும் கண்டங்களையும் உருவாக்குவார். சிறு வயதிலேயே கூட மரணத்தை தழுவக்கூடிய ஒரு நிலையையும் தரக்கூடும். காரணம், சனி ஆயுள் காரகர். எனவே கண்டிப்பாக சனி ஜாதகத்திலே நன்னிலை பெற்றிருந்தால்தான் தீர்க்கமான ஒரு ஆயுளை அந்த ஜாதகர் அடைய முடியும். சனி ஆயுள் காரகர் என்பதாலும் ஆயுளை நிர்ணயம் செய்வதற்கு லக்கினத்தின் நிலை, லக்கினாதிபதியினுடைய நிலை, எட்டாம் இடத்து கிரகத்தினுடைய நிலை, எட்டாம் இடத்தின் நிலை, ஆயுள் காரக கிரகத்தின் சனியினுடைய நிலை போன்றவற்றையெல்லாம் ஆய்வு செய்ய வேண்டியது இருப்பதால் சனியினுடைய நிலை ஜாதகத்திலே நன்றாக இருந்தால் மட்டும்தான் நீடித்த ஆயுளுக்கு உத்தரவாதம் என்ற ஒரு நிரந்தரமான விதியும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே சனி ஜாதகத்திலே நல்ல நிலையை பெற்றிருக்க வேண்டும். சனி சுபகிரகங்களை பார்க்கும்போது சுபகிரகங்களுடைய பலன்கள் குறையும். எனவேதான் குரு ஏழாம் பார்வையாக சனியை பார்த்தால் சனியும் குருவை பார்க்க நேரிடும் என்ற காரணத்தின் அடிப்படையிலே தான் குரு 5 9ஆம் பார்வையாக சனியை பார்க்க வேண்டும் என்று இந்த உரையிலே நான் குறிப்பிட்டிருக்கிறேன். அதுபோன்று சுபகிரகங்கள் ஏதாவது சனியினுடைய நேரடி பார்வையை பெறும்போது அவைகள் தரும் பலனிலே சற்று பின்னடைவும் கலப்பு பலனும் கண்டிப்பாக ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உள்ளது. எனவேதான் சனியினுடைய பார்வை, குருவினுடைய பார்வை நேரடியாக இருக்கக்கூடாது என்ற அடிப்படையிலே இவ்வாறு நான் சொல்லியிருக்கிறேன். பொதுவாக சனி ஜாதகத்திலே ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஒரு ஜாதகருக்கு நன்னிலை பெற்று அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகர் தனது முற்பிறப்பிலே நல்ல கர்மங்களை செய்தவர், நல்ல புண்ணிய காரியங்களை செய்தவர் என்ற அடிப்படையிலே அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஒரு நல்ல இடமாக, ஒரு சுபகிரக அமைவிடமாக விளங்கும். இதன் அடிப்படையிலே தான் சனியினுடைய பலன்கள் நிர்ணயிக்கப்படும் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எஞ்சைய தீய கிரகங்களுக்கும் இது போன்ற அபூர்வமான பலன்கள் இருந்தாலும் கூட இந்த தலைப்பிலே நான் சனியை மட்டும் சொல்லி உங்களிடம் பேசுவதால் சனி பொதுவாக கிங் மேக்கர் என்று சொல்லப்படும் ஒரு நல்ல மேன்மையான கிரகம், நீதி தவறாத கிரகம், தனது கடமையை சரிவர செய்யக்கூடிய ஒரு கிரகம் என்ற அடிப்படையிலே இவ்வாறான கருத்துக்களை உங்களிடம் உரையாற்றி பகிர்கிறேன். மேலும் ஜாதகத்திலே சனி பாதிக்கப்பட்டவர்கள் சூரிய அஸ்தமன நேரத்திலே சனிக்கு அதிகமான பலம் இருப்பதாக சாஸ்திரங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே சனிக்கிழமை அன்று சூரிய அஸ்தமன நேரத்திலே சிவன் கோயிலிலே இருக்கும் சனீஸ்வரர் நவகிரக ஆலயத்திற்கு சென்று அவருக்கு விருப்பமான எள் விளக்கு தீபத்தை ஏற்றி அவரை வழிபட தோஷங்கள் அகலும் என்றும் கூட சில பரிகார நூல்களிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே சனியுடைய வேண்டுகோள், சனியினுடைய பிரார்த்தனைகள் நல்ல நிலையிலே அமைந்து நல்ல பலன்கள் ஜாதகர்களுக்கு கிடைக்க வேண்டுமானால் மாலை நேரம் சூரியன் அஸ்தமனம் நேரத்திலே சனி நல்ல வலிமை பெற்றிருக்கின்ற நேரத்திலே அவரை பிரார்த்தனை செய்து வணங்க வேண்டும் என்று நேயர்களை அன்போடு கேட்டு இந்த வீடியோவை காணும் எனது அன்பான நேயர்களுக்கு என் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறி வாழ்க வளர்க வளம் பெறுக என்று உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.